அன்பான பெற்றோர்களுக்கு வணக்கம். உங்கள் குழந்தை புத்திசாலியாக இருந்தும் அவனோட திறமை வெளியில் வராமல் இருக்குதா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒவ்வொரு குழந்தையும் புத்திசாலி தான், ஒவ்வொரு குழந்தையும் திறமைசாலி தான். ஆனால் அந்த திறமை புத்திசாலித்தனமெல்லாம் மூளையின் எந்த பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். திறமை எல்லாமே ஒளிஞ்சு கிடக்கும். யாரோ கதை சொல்லுவாங்க, யாரோ பாட்டு கேட்பாங்க, யாரோ கையால் எதையோ கட்டுவாங்க. இது எல்லாம் அவங்களோட மூளை எந்த பக்கம் அதிகமாக வேலை செய்கிறது அப்படிங்கிறத காமிக்குது. அதனால தான் சில குழந்தைங்க அமைதியாக வரைவாங்க, சில குழந்தைங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது கெட்ட பழக்கம் இல்லை, அது அவங்களுடைய பிரெயின் பேட்டர்ன், திறமையின் வளர்ச்சி. நீங்கள் கவனித்தாலே போதும், அந்த திறமை மலரும். மூளை தான் திறமையின் வேர், சூழல் தான் அதற்கு நீர், பெற்றோர் தான் அதற்கு வெளிச்சம். உங்கள் குழந்தையின் மூளையோட பல திறமை மறைஞ்சு கிடக்குது. இப்போவே ஸ்திரா பிரெயின் அகாடமி மூலமாக கண்டுபிடிங்க, வாழ்க்கை திசையை மாற்றுங்க. தெரியலையா? தெரிஞ்சுக்க Just WhatsApp பண்ணுங்க. மாறும் உலகத்துக்கு நாம் சரியான வழிகாட்டி ஆகலாம். நன்றி.